சித்தர்கள் குறித்த இந்த பதிவுகளின் தொடக்கமாக நாம் சித்தர்களை குறித்து காண்பதற்கு முன் சித்தர்கள் என்றவுடன் நமக்கு உடனே நினைவுக்கு வருவது சித்த மருத்துவம்தான். இந்த சித்த மருத்துவம் என்பது உடல் கூறுவை ஆராய்ந்தாலும் நவீன மருத்துவத்தை காட்டிலும் இது அதிகபட்சமான உடல் கூறுகளை ஆராய்ந்து கூறுகிறது. சித்த மருத்துவத்தில் 96 தத்துவங்கள் உள்ளன. முதலில் இந்த தத்துவங்களை குறித்து நாம் அறிந்து கொண்டால் இனிவரும் பாடல்களில் அந்த தத்துவங்கள் வரும்பொழுது நமக்கு புரிந்து கொள்வதற்கு மிக எளிதாக இருக்கும். முதலில் முக்குணங்கள்: தாமச குணம், ரஜோகுணம் என்பது ராட்சச குணம், சத்துவ குணம் என்பது சாத்விக குணம். மும்மலங்கள் ஆணவம், கன்மம், மாயை. மும்மண்டலங்கள் அக்னி, ஞாயிறு, திங்கள். மூன்று பிணிகள் வாதம், பித்தம், கபம். நான்கு அந்தகரணங்கள் மனம். மனம் என்பது காற்றினுடன் சம்பந்தப்பட்டது. அறிவு அது நெருப்புடன் சம்பந்தப்பட்டது. நினைவு நீருடன் சம்பந்தப்பட்டது. முனைப்பு மண்ணினுடன் சம்பந்தப்பட்டது. இனி 5 ஞானேந்திரியங்கள் குறித்து காண்போம். கண்கள், காது, மூக்கு, வாய், உடல். அது ஐம்புலன்கள் என்று நாம் அறிகிறோம். அடுத்து கர்மேந்திரம். கர்மேந்திரங்கள் 5. கை, கால், மலவாய், கருவாய், வாய். அதனால் செய்யக்கூடிய செயல்களை குறிப்பது. ஐம்பூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் எனப்படுகிறது. நிலம் மூக்கின் சம்பந்தப்பட்டது, நீர் வாய் சம்பந்தப்பட்டது, காற்று உடல் சம்பந்தப்பட்டது, நெருப்பு கண் சம்பந்தப்பட்டது, ஆகாயம் அதாவது வெளி, அது காது சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. இனி தன்மாத்திரைகள் 5 காண்போம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், துரியம். 5 உடல்கள்: பருவுடல், வலி உடல், மன உடல், அறிவு உடல், ஞான உடல். பருவுடல் என்பது அன்னமய கோஷம், வலி உடல் பிராணமய கோஷம், மன உடல் மனோன்மய கோஷம், அறிவு உடல் விஞ்ஞானமய கோஷம், ஞான உடல் ஆனந்தமய கோஷம். தாதுக்கள் 7. சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, எலும்பு, மூளை. ஆதாரங்கள் 6. மூலம், தொப்புள், மேல்வயிறு, இதயம், கழுத்து, புருவ நடு. இவை 6 ஆதாரங்களாக கூறப்படுகிறது. 8 விகாரங்கள்: காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், துன்பம், அகங்காரம். 9 வாசல்கள்: கண்கள் 2, காதுகள் 2, மூக்கு 2, வாய், மலவாய் 1, கருவாய் 1 என 9 வாசல்களை சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். 10 வாயுக்கள்: உயிர், மலம், தொழில், ஒலி, நிரவு, விழி, இமை, தும்மல், கொட்டாவி, வீங்கல். 10 நாடிகளை சித்த மருத்துவம் கூறுகிறது. சந்திர நாடி அது பெண் நாடி, சூரிய நாடி அது ஆண் நாடி, நடுமூச்சு நாடி, உள்நாக்கு நாடி, வலக்கண் நாடி, இடது கண் நாடி, வலச்செவி நாடி, இடது செவி நாடி, கருவாய் நாடி, மலவாய் நாடி என நாடி மருத்துவத்திற்கான அடிப்படையும் இந்த சித்த மருத்துவம் கூறுகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து இது 96 தத்துவங்களை சித்த மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த 96 தத்துவங்களில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் மட்டுமே நமக்கு உடல் பாதிக்கப்படுகிறது. அதை சரி செய்யும் வித்தையும் அவர்கள் கற்று வைத்திருந்தார்கள். இந்த 96 தத்துவங்கள் இனிவரும் பாடல்களில் வரும்பொழுது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த பதிவை மீண்டும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.